எப்படி இருக்கீங்க? நேற்று அமெரிக்க கடற்படை ரஷ்ய கப்பலை ஐஸ்லாண்டுக்கு பக்கத்தில் கடத்தினதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய நல்ல கொமெண்ட்ஸ்கள் வந்திருந்தது. அநேகமாக எல்லா கொமெண்ட்ஸுக்கும் பதில் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அமெரிக்க கடற்படை இந்த கப்பலை கடத்தின சமயம் நான் உண்மையிலே பயந்தேன். ஏனென்றால் ரஷ்யாவோட ரெஸ்பான்ஸ் வந்து மிகவும் கடினமாக இருக்கலாம், திருப்பி தாக்குதல் நடத்தலாம் என்ற ஒரு பயம் ஒன்று இருந்தது. நீர்மூழ்கி கப்பலை அனுப்பினார்கள், அது வந்து கொண்டிருக்கிறது என்றெல்லாம் செய்திகள் வந்துச்சு. ஆனால் பார்த்தால் ரஷ்யா வந்து மிகவும் சாஃப்டாக டீல் பண்ணுகிறது. என்ன காரணம்னு எனக்கு தெரியல. ரஷ்யாண்ட பேச்சை நீங்கள் பார்த்தீங்கன்னா சிரிப்பாக இருக்குது. ஐக்கிய நாடுகள் சட்ட விதிகளுக்கு முரணாக நீங்கள் இப்படி கடத்திட்டீங்க, அந்த கடத்தினது மிகவும் தவறு. எங்களுடைய ரஷ்ய மாலுமிகளை கண்ணியமாக நடத்துங்கள், அவர்களை எங்கள் நாட்டுக்கு திருப்பி தாருங்கள் என்று மிகவும் சாஃப்டாக கேட்குது. இலங்கை கப்பலை கடத்தியிருந்தால் கூட எங்களுடைய இலங்கை அனுரா வந்து இதை விட கொஞ்சம் காட்டமாக கேட்டிருப்பாருன்னு நம்புகிறேன். சில வேளையில் நான் தவறோ தெரியல, ஆனால் எனக்கு கொஞ்சம் சாஃப்டாக டீல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி சைனாவை பார்த்தா சைனாவும் சாஃப்டாக தான் டீல் பண்ணுது. ஏன்னா வெனிசுலாவில் சைனா வந்து நிறைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. பில்லியன் கணக்கான டாலர்ஸை கொண்டு வந்து வெனிசுலாவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. ஏன்னா வெனிசுலா எண்ணெயை தான் சைனா எடுத்துக்கொண்டு வந்தது. இன்றைக்கு அதுக்கும் ட்ரம்ப் அவர்கள் ஆப்பு வச்ச மாதிரி வந்துட்டுது. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எனக்கு தெரியல ஏன் சைனாவும் ரஷ்யாவும் இவ்வளோ சாஃப்டாக டீல் பண்ணுதுண்டு. வேறு வழி இல்லையோ. அமெரிக்கா தான் நம்ம பண்ணோம், அமெரிக்கா தான் சூப்பர் பவரோ அவர்கள் சொல்வது போல, ட்ரம்ப் தன்னைத்தானே பீட்டிக் கொள்வது போல அமெரிக்கா தான் சூப்பர் பவரோ தெரியல. நீங்கள் என்ன சொல்றீங்க?
இல்லை, நான் இன்றைக்கு என்னத்தை சொல்கிறது, இன்றைக்கு ஸ்ரீலங்காவில் பாராளுமன்றத்தில் விமல் வீரவன்சவோ ரத்நாயக்க ஆண்டவர் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார். வெனிசுவேலா அதிபரை மனைவியையும் கடத்தினது சட்டவிரோதம். ஐநாண்ட இதுக்கு இப்போ ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவரை இப்படி செய்தது அமெரிக்கா செய்தது கேவலமான வேலை என்றும், அவர் ஒரு நல்ல ஒரு தலைவர் என்றும், இலவச கல்வி சுகாதாரங்களை அறிமுகப்படுத்தினவர் என்றும் என்று நல்ல மாதிரி தான் சொன்னவர். அதை தாங்கள் கண்டிக்கிற வேண்டும், கட்சி ரீதியாக முதல் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும், கண்டனம் தெரிவிக்க வேண்டும். இப்போ பாராளுமன்றத்திலையும் அவர் அதை சொன்னேன்னு சொல்லி பார்த்தேன். அப்போ பரவாயில்லை, அவரே நீங்கள் சொன்ன மாதிரி அவே இதை விட இந்த ஸ்ரீலங்கா, இந்தியா, சைனா, என்ன பேர் ரஷ்யாவே சாஃப்டாக கதை கேட்க, இலங்கை இதை விட பெருசாக எதிர்பார்க்கல என்ன இலங்கைகிட்ட.
நிக்கோலஸ் மதுரோ வந்து சிறப்பாக ஒரு ஆட்சியை செய்து கொண்டிருந்தார். ஏன்னா இது சிறப்பு, அங்கே மக்கள் வறுமையில் வாடினாலும் பொருளாதார தடை, பல அரசியல் அழுத்தங்கள், எதிர்கட்சிகள் என்ற பிரச்சனைகள், காட்டி கொடுப்பவர்கள். இப்போ நிக்கோலஸ் மதுரோவை பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி காட்டி கொடுக்க, இப்படியான பிரச்சனைகளுக்கு மத்தியில் ஒரு நாட்டை கொண்டு போகிறன்றது மிகவும் கஷ்டம். அப்படி இருந்து மதுரோ நடத்தி கொண்டு வந்தார். இப்போ கூட ஒரு காட்டி கொடுத்தலால் அவர் சிறையில் இருக்கிறார், அமெரிக்க சிறையில். ஆனால் இதனால் அமெரிக்காவுக்கு எந்தவித நன்மையும் இல்லை. உங்களுக்கே தெரியும், வியட்நாம் அந்த காலத்தில் வியட்நாமில் இருந்து ஈராக், ஆப்கானிஸ்தான் எல்லாம் அவர்கள் புறமுதுகு காட்டி ஓடினதான் நடந்தது. வியட்நாம் என்ற ஒரு நாடுல இவர்கள் கிட்டத்தட்ட 2-3 மில்லியன் அமெரிக்க படையை கொண்டு போய் வியட்நாமை தாக்கினார்கள்.
தாக்கி கடைசியில் என்ன நடந்தது? புறமுதுகிட்டு தோல்வி அடைஞ்சு வந்ததுதான் மிச்சம்.
அமெரிக்கா
அமெரிக்கா தோல்வி அடைஞ்சானே, வியட்நாமிட்ட தோல்வி அடைஞ்சதானே மிச்சம். அவர்கள் கொரில்லா தாக்கல் நடத்தி. அதே மாதிரி ஈராக்கில் போய் சதாம் ஹுசைனை அகற்றினார்கள். உண்மையில் ஈராக்கிய மக்கள் கொரில்லா தாக்குதல் நடத்தி ஈராக்கிலையும் தோல்வி. கிட்டத்தட்ட $3 ட்ரில்லியன் அமெரிக்காவுக்கு செலவழித்து தோல்வியை தழுவி கொண்டு வந்தார்கள்.
நட்டம்
எத்தனையோ அமெரிக்க இராணுவத்தினர், அப்பாவி இளைஞர்கள்லாம் நாங்கள் இராணுவத்தில் சேர்றது, ஏழை மிடில் கிளாஸ் சேர்றது இல்லை, ஏழை மக்கள்லாம் நாங்கள் இராணுவத்தில் போய் சேர்றது. ஏனென்றால் ஒரு சம்பளம் வருது, சாப்பாடு வருது, ஓகே.
இவ்வளோ
அதுக்கு பிறகு ஆப்கானிஸ்தானில் என்ன நடந்தது? கியூவில் நின்று பிளேனில் ஏறுற நின்றார்களே, பஸ்ஸில் ஏறுற நின்ற மாதிரி பிளேன் ஓடுது. ஆப்கானிஸ்தானில் அமெரிக்க இராணுவத்துக்கு சப்போர்ட் பண்ண மக்கள் பிளேனில் ஏறி போவோம்ன்ற ஓடி வர்றாரு. விட்டுட்டு தானே அம்போன்னு விட்டுட்டு தானே ஆப்கானிஸ்தானை விட்டுட்டு போனவர்கள். எத்தனையோ ஜீப்புகள் ஆயுதங்கள் எல்லாம் அப்படியே அப்படியே விட்டுட்டு தானே அமெரிக்கா ஓடினது ஆப்கானிஸ்தானை விட்டு. அடுத்தது இப்போ வெனிசுலாவை வந்து இவர்கள் வந்து எப்படி என்றால் ஒரு வித்தியாசமான அணுகுமுறையில் கைப்பற்றார்கள். எப்படி என்றால் அங்கே பிரச்சனை வந்து கொண்டிருந்த ஒரு கொள்கை பிடிப்பாளன் நிக்கோலஸ் மதுரோவை கடத்தியாச்சு.
அவரை கொண்டே கடத்தி வச்சு
இப்போ மற்றவர்களை காசு கொடுத்து விலைக்கு வேண்டலாம் என்ற ரீதியில் எனக்கிட்ட டெல்சி ரொட்ரிகஸ் இப்போ தலைவராக இப்போ டெல்சி ரொட்ரிகஸ் தான் இருக்கிறார்.
வேண்டலாம்.
அவர் மீது எனக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அவரும் இந்த ஆட்சி மாற்றத்துக்கு ஒரு காரணமோ தெரியல. பண துரோகத்தால் விலைக்கு வேண்டி அங்கே இருக்கிற வளத்தை சுரண்டோம்னு பார்க்குறாரு. இதே இனி ஆயுதப்படைகள் அங்கே போகுமா இருந்தால், அமெரிக்கா ஆயுதப்படைகள் வெனிசுலாவுக்கு போகுமா இருந்தால், நீங்கள் வாழ்க்கையில் சந்திக்காத ஒரு எதிர்ப்பை அங்கே சந்திப்பீங்கள் என்றால் அது ஒரு மலை பிரதேசங்கள், காடுகள் சூழ்ந்த பிரதேசங்கள். அதோட அங்கே நிறைய பேர் அனைத்து மக்களுமே துப்பாக்கி பயிற்சி பெற்றவர். சாவஸ் வந்து முதல்ல சேவையில் அனைவருக்கும் துப்பாக்கி பயிற்சியை கொடுத்தது.
ஒரு மக்களும் எதிர்ப்பு, அமெரிக்காவுக்கு எதிர்ப்பில் இருக்கிறார்.
மக்களும் எதிர்ப்பு, அமெரிக்க எதிர்ப்பானவர்கள். லத்தீன் அமெரிக்கா மக்களே கொஞ்சம் வித்தியாசமான இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள். அப்போ இவர்கள் நினைப்பது போல ஈஸியாக அந்த மக்களை அடக்க இயலாது.
போராள
கொரில்லா தாக்குதல்ன்றது வித்தியாசம், போர் முறையில் கொரில்லா தாக்குதல்ன்ற வித்தியாசம். அமெரிக்கா நினைப்பது போல ஈஸி இல்லை. விலைக்கு வேண்டி துரோகிகளால் மட்டுமே அமெரிக்கா என்ற காரியம் சாதிக்க முடியும். அதாவது இப்போ இருக்கிற ஆட்சியில் இருக்கிற துரோகிகள், அமைச்சர்கள், தலைவரெல்லாம் துரோகிகளாக மாறினால் அமெரிக்கா நினைச்சது காரியத்தை நடத்த முடியும். என்ன கொண்டு போய் சாக்லேட்டுகளையும் ஐபோன்களையும் கொடுக்க மக்கள் எல்லாரும் ஏன்னு காத்தி மாறலாம், யாருக்கும் தெரியும்.
இல்லை, நீங்கள் சொல்லலாம் பார்க்கணும். கணக்கு ஆர்ப்பாட்டங்கள் அமெரிக்காவிலும் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் நடக்குது.
அமெரிக்காவிலும் இவர்கள் ஜனாதிபதிகள், இவர்களுக்கு மேலே ஒருத்தர் இருக்கிறார், ஒரு குறிப்பிட்ட பணக்காரர்கள்.
ட்ரம்புக்கு
அவர்கள் வந்து ஒரு முறை இவர்களுக்கு கொடுப்பார்கள் பணத்தை, ஜனநாயக கட்சிக்கு கொடுப்பார்கள். ஒரு முறை
இப்போ எலான் மார்க்ஸ் கொடுத்த காசு
எலான் மஸ்க் கொடுத்தவர். அதை விட சிங்கர்ன்னு சொல்லி ஒரு எண்ணெய் குதங்கள் என்ற பெரிய உரிமையாளர், அமெரிக்காவில் நிறைய எண்ணெய் குதங்கள் இருக்குது, எண்ணெயை சுத்திகரிக்கிற ஆலைகள், அதன் உரிமையாளர் நிறைய பில்லியன் கணக்காக கொடுத்தவர் ட்ரம்புக்கு. அந்த பணத்தை அவர் திருப்பி எப்படி எடுக்கிறார் என்றால், இப்போ வெனிசுலா எண்ணெய் இங்கே வந்துச்சுருந்தா இவருடைய எண்ணெய் குதங்கள் மூலமாக சுத்திகரிக்கப்பட்டு விற்பனைக்கு வரும்.
அவர் அதை
அதெல்லாம் அவருடைய பிளான்ல இருந்திருக்கு. அப்போ ட்ரம்ப் வந்து இந்த பணக்காரர்கள் என்ற திட்டத்தை நிறைவேற்றும் ஒரு கூலிதான். உண்மையான ஜனாதிபதி ட்ரம்ப் இல்லை.
அவர்
இதுக்கு முதல் இருந்தவரும் உண்மையான ஜனாதிபதி இல்லை. உண்மையான ஜனாதிபதி வந்து டீப் ஸ்டேட் என்று சொல்வார்.
பின்னால் இருந்து
அவர்கள் வந்து ஒரு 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 வீதம் அவர்களெல்லாம் உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளையும் கண்ட்ரோல் பண்ற பெரிய நாடுகள், இங்கிலாந்து, இங்கே இருக்கிற இங்கிலாந்து உட்பட அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரோத்சைல்டு என்று சொல்லி ஒரு 1800ஆம் ஆண்டுகளில் உருவான ஒரு குடும்பம், ஜெர்மனியில் உருவான ஒரு குடும்பம், பணக்கார குடும்பம்.
இப்போ நீங்கள் ம்.
அவர்கள் யூத பரம்பரையை சேர்ந்தவர்கள். அவர்கள் வந்து இங்கிலாந்து அரசுக்கே பணம் கொடுக்குற அளவுக்கு அவ்வளவு பணக்காரர்களாக வந்துட்டார். அதாவது இங்கிலாந்து அரசுக்கு யுத்தம் நடத்துறதுக்கு அவர்களெல்லாம் பணம் கொடுத்தது.
இவரெல்லாம் ஐஎம்எஃப்க்கும் ஸ்ரீலங்கா காசு சொல்கிற
IMF அப்படியான அத்தனைக்கும் உப பிரான்ச் மூலமாக பணம் கொடுக்கிறது. இந்த குடும்பம், அது 5 சகோதரர்கள். அந்த ரொச்சைல் என்ற அந்த தகப்பனார் வந்து ஜெர்மனியில் உருவானவர். தன்னுடைய 5 மகன்களை ஒவ்வொரு நாட்டுக்கும் அனுப்பினார். ஒன்று ஜெர்மனிக்கு, ஒன்று இத்தாலிக்கு, ஒன்று பிரான்ஸுக்கு, ஒன்று இங்கிலாந்துக்கு, இப்படி ஒவ்வொரு நாட்டுக்கும் அனுப்பி அந்த நாட்டு பேங்கிங் சிஸ்டத்தையே அவர்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கிறார்கள். அதில் ஒரு பகுதி தான் IMF. கடன் கொடுத்து, இப்போ இலங்கைக்கு கடன் கொடுத்து இலங்கைன்ற விலை நாட்டை அடிமையாக்குறது, வரியை ஏத்துன்னு சொல்றது, நீங்கள் பொருட்களை இந்த விலைக்கு தான் விற்கணும் அவர்களை டிக்டேட் பண்ணுவார்கள்.
அந்த நாட்டை அடிமையாக்குறது, நாட்டை தாங்களே அடிமையாக்குறது.
இது வெனிசுலா அதிபரை கடத்தினான்னு நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்க, நீங்கள் சொன்ன மாதிரி அதில் கிட்டத்தட்ட 100 பேர் இறந்திருக்கிறார்கள். அந்த அப்பாவிகள் என்ற உயிர்கள் பலியாக இருக்கிறது. கியூபா நாட்டை சேர்ந்த கிட்டத்தட்ட 40 பேருக்கு இறந்திருக்கிறார்கள் நினைக்கிறேன். அவர்கள் வந்து பாதுகாப்புக்காக இருந்திருப்பார்கள் நினைக்கிறேன். அவர்கள் விசுவாசமான உண்மையான பாதுகாப்பான அவர்கள் போல தெரிகிறது. அந்த அதிகாரிகளையும் இவர்கள் கொண்டிருக்கிறார்.
அப்போ இவையே எதிர்க்கையில் இப்போ சுரேக்க இப்போ அவ்வளோ பேர் செத்தனைக்கு இவையில் ஒருத்தர் இறந்த மாதிரி தெரியலையே அமெரிக்கா படம்.
அது உண்மையிலே என்ன நடந்தான்னு தெரியல. உண்மையிலே வந்து உள்ளுக்கே இருந்து குண்டுகளை போட்டு இவர்களை உடைச்சார்களோ தெரியல, உள்ளுக்கே இருக்கிறவர்களே குண்டுகளை போட்டு உடைச்சார்களோ தெரியல. எப்படி போய் இவ்வளவு வெற்றிகரமாக ஒரு அமெரிக்க இராணுவத்துக்கு கூட உயிரிழப்பு இல்லாமல் இப்படி தப்பி வந்தார்கள்ன்றது ஒரு மிக உலக அதிசயங்கள் ஒன்று. ஒரு நாட்டுக்குள்ள பூந்து ஒருத்தருக்கு கூட காயம் இல்லை. அதாவது இப்போ ஒரு உதாரணமாக நாட்டு ஜனாதிபதியின் மாளிகையை தாக்கிக்க அங்கே எத்தனை பாதுகாவலர்கள் இருப்பார்
அது இரவு டைமில் நான் நினைக்கிறேன் ஒரு அரைவாசி பேர் நித்திரையில் இருந்திருப்பீங்க.
யோசிச்சு பாருங்க. இரவு டைம்ண்டேக்க நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நிலா முழு நிலவு டைம்லாம் அவர்கள் போயிருக்காரு. உண்மையில அமாவாசையில் போனதா கூட பரவாயில்லை, முழு நிலவு டைம்ல போயிருக்காங்க. அந்த அளவுக்கு அவர்களுக்கு தைரியம்.
வெளிச்சம்
ஏண்டா அங்கே உள்ளுக்க பிற எங்களுக்கே பெரிய எதிர்ப்பு வரான்ற ஒரு தைரியம் இருந்தது.
பிளான்.
அது நிச்சயமாக இது ஒரு உள்வீட்டு வேலை என்றதால மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் அதை பற்றி ஒருத்தருமே பேச மாட்டார்கள். ஏன் சொல்லுங்க? இனி நிக்கோலஸ் மதுரோக்காண்டி பேசி என்ன பிரயோசனம்? வெல்ற குதிரையில பணத்தை காட்டுன்ற மாதிரி தான் எங்களுடைய மீடியாக்கள்.
இதாலெல்லாம் அமெரிக்கான பொருளாதாரம் எல்லாம் நல்லா வீழ்ச்சி அடைய போகுது. டேக்ஸை ஆரம்பத்திலேயே வீழ்ச்சி அடைஞ்சது. டேக்ஸை மாற்றி எல்லாருக்கும் கூட்டைக்கே பொருளாதாரம் கீழே போனது. இன்னுமே பொருளாதாரத்தில்
அவர்களே அக்கறைப்படுறார்கள். இப்ப மக்கள், சாதாரண மக்கள் சாப்பிட வழி இல்லாமல் பணத்துக்கு கஷ்டப்பட்டால், கடனில் இருந்தால் ட்ரம்புக்கு ஏதாவது பிரச்சனையா? அவருக்கு என்ன கவலை? அது சாதாரண மக்கள், அவர் சாதாரண மக்களுக்காக செயல்படுறார்.
பெரிய மேலே உதவி
தனக்கு தன்னுடைய தேர்தலுக்கு உதவி செய்த பெரிய பெரிய கம்பெனிகளுக்காண்டி செயல்படுறார். அப்ப அவர் அதை பற்றி கவலைப்படுற இல்லை. சாதாரண மக்கள் என்ன, இந்த மெக்டொனால்ட்ஸ்லையும் சூப்பர் மார்க்கெட்லையும் இப்படி சின்ன சின்ன வேலையில செய்து போட்டு ஒரு கடன் எடுத்து அவர்கள் மேக்சிமம் ஒரு காரை வேண்டுவார்கள். அந்த கடனை கட்டுறதுக்காண்டியே எல்லா ஸ்டூடெண்ட் லோன்ல இருந்து அமெரிக்கா உண்மையிலே உலகம் முழுக்க இவ்வளவு பணத்தை கொள்ளையடிக்கிற இவ்வளவு செல்வந்த நாடு அமெரிக்கா சந்தோஷமாவா இருக்கு? யோசிச்சு பாருங்க. அங்க இருக்கிற மக்கள் இவ்வளவு டிப்ரெஸ். ஒவ்வொரு மனிதனும் அமெரிக்காவில் இருக்கிற மனிதன், ஏன் ஐரோப்பிய நாடுகளையும் சரி, ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி மனிதனாக வாழ்றான்.
ஒரு மனிதனுடைய ஒரு முக்கியமான குணம் என்ன தெரியுமா?
ஒன்று
தான் ஒரு குரூப்பை சேர்ந்த நான், எனக்குண்டு ஒருத்தர்கள் இருக்கிறார்கள். இப்போ இலங்கையில் இருக்கிற மக்களை பார்த்தீங்கன்னா ஒரு குரூப், ஒரு குடும்பம், அந்த ஊரில் ஒரு ஒழுங்கையில் இருக்கிறவர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை, ஒரு பிலாங்கிங்ஸ்.
ஒரு
நான் இந்த ஊரை சேர்ந்த நான், இந்த தெருவை சேர்ந்த நான் ஒரு பிலாங்கிங்ஸ் இருக்கும். அமெரிக்காவில் அது இல்லை, அந்த ஐடென்டிட்டியே ஒழிச்சிட்டாரு. அப்போ அங்கே இருக்க ஒவ்வொரு மனிதனும் மிக லோன்லியாக ஃபீல் பண்ணுறான். அதை விட கடன், யோசிச்சு பாருங்க, கடனுக்கு மேலே இருக்கிறான், சம்பளம் பெருசு இல்லை, ஜங்க் ஃபுட்டை சாப்பிட்றான், மெக்டொனால்ட்ஸ் பூரா ஜங்க் ஃபுட்டை சாப்பிட்றான். அப்போ உலகத்தில் ஒரு செல்வந்த நாட்டில் இருக்கிற மக்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள்.
இல்லை தான்.
அவர்களுக்கு எங்கட நாட்டில் வரைக்கும் எங்கட மக்கள் அந்த குடிசையில் இருந்தால் கூட எங்கட மக்கள் அவன் அந்த குடிசையில் இருக்கிற கணவன் மனைவி அந்த ஒரு யூனிட், அந்த இருக்கிற ஒற்றுமை, அந்த குடிசையில் இருக்கிற ஒரு ஒற்றுமை, நான் இந்த பகுதியை சேர்ந்த நான் இருக்கிற ஒரு சந்தோஷம் அங்கே இல்லை. நீ பார்த்தீங்கன்னா அது சும்மா கிளப்பில் போய் டான்ஸ் ஆடி போட்டு அது போதையும் பஸ்தையும் எடுத்துட்டு அதில் வந்து ஒரு அப்போ நீங்கள் அந்த மக்களை பற்றி இவர்கள் ட்ரம்ப் கவலைப்படுவார்.
இல்லை
விளங்க நான் உங்களுக்கு சொல்கிறேன், விலைவாசி உயர்வை பற்றி ட்ரம்புக்கு என்ன கவலை? விலைவாசி உயர்வை பற்றி அவர்கள் கவலைப்பட போகிற இல்லை, மக்கள் கஷ்டப்படுறதை பற்றி அவர்கள் கவலைப்பட போகிற. இப்போ நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். பிரித்தானியா உலகை ஆண்டது, உலகை 1940ஆம் ஆண்டுகளுக்கு முதல் உலகை ஆண்டது பிரித்தானியா.
நான்
இப்போ எப்படி அமெரிக்காவோ அதை விட மிகவும் பிரமாண்டமாக இருந்தது. பிரித்தானிய சாம்ராஜ்யத்தில் சூரியன் உதிச்சால் பிரித்தானிய சாம்ராஜ்யத்தில் சூரியன் மறையாது. ஏனென்றால் அந்த அளவு ஏரியாவை பிரித்தானிய சாம்ராஜ்யம் கவர் பண்ணியிருக்கு. அப்போ அப்படிப்பட்ட சாம்ராஜ்யத்தில் அவ்வளவு வளங்களையும் இவர்கள் உறிஞ்சும் பொழுது பிரித்தானியால மக்கள் எப்படி இருந்தார்கள்?
கஷ்டத்தில் இருந்து
கஷ்டத்தில் இருந்தார்கள். குளிக்க தண்ணி கூட இல்லை, குளிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லை. லண்டன் வீதியில் தெருக்கல்ல படுத்துக்கொண்டு மிகவும் கஷ்டத்தில் மக்கள் இருந்தார். அப்போ அந்த பணம் எங்க போச்சு?
ஒரு சிலருடைய தான்
ஒரு சிலர்கிட்டே போச்சு. இப்பவும் அதே தான் நடக்குது. அந்த உரிமையை நீங்க மாற்றணும்னா என்ன செய்யலாம்னா தொழிற்சங்கங்கள் மூலமாகத்தான் எங்களோட உரிமையை எடுக்கலாம்.
அப்படியே சமுதாயத்தால் புஷ் பண்ண பண்ணி இப்படியே வந்து நாங்கள் ஒரு இதுக்கு வந்துட்டோம். ஆரம்பத்தில் எல்லாரும் இது நார்மலாண்டா இதுக்கு கொண்டு என்ன மாறும், இதுதான் வாழ்க்கைன்ற மாதிரி கொண்டு வந்துட்டோம்.
இதுதான் நோமல்ன்ற மாதிரி வந்துட்டு, இதுதான் நோமல்ன்ற மாதிரி வந்துட்டு. அதாவது இப்படி இருந்தால் தான் நோமல், நீங்கள் தண்ணி அடித்தா தான் நோமல், தண்ணி அடித்தா தான் நோமல், போத வஸ்து பாவிச்சது தான் நோமல் என்ற மாதிரி கொண்டு வந்துட்டார்கள். குடும்ப முறையாக இருந்தால் அது முட்டாள்தனம், கணவன் மனைவி முறையாக இருந்தால் அது முட்டாள்தனம், பிள்ளை பெறதை இப்போ முட்டாள்தனம் கொண்டு வந்துட்டார்கள்.
ம்
அவர்கள் அறிவுக்கு இதில் கடைசியாக சொல்லி போட்டு போடுறேன் என்னென்றால், நாங்கள் வந்து வார மாதம் அல்லது வார வருஷம் என்ன செய்யறோம்னு யோசிப்போம், அல்லது எங்களோட பிள்ளைகளுக்கு வார வருஷம் என்னென்று யோசிப்போம். அந்த அளவு எங்களோட அவர்கள் யோசிப்பது நண்பர்களே அடுத்த 50 வருடம் அல்லது 100 வருடம் 200 வருடம் கெப்பாசிட்டியில் யோசிப்பார்கள்.
யோசிப்போம்.
அவர்களோட நாங்கள் போட்டி போட முடியாது. ஏன்னா எங்களோட அறிவு வந்து நேர்மையான அறிவு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான அறிவு.
ம்
அவர்களுடைய அறிவு குறுக்கு மறுக்குமாக யோசிக்கும். அவர்களோட நீங்கள் வெல்ல இயலாது. பலர் இந்த வீடியோவில் சொல்கிற மாதிரி உலகத்தில் சாத்தான் கடவுள், சாமானிய மக்கள் கும்பிடுறது கடவுள், அவர்கள் கும்பிடுவது சாத்தான்.
சாத்தானே.
அதை வந்து எப்ஸ்டீன் தீவுன்னு சொல்லி ஒரு தீவு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் அது நிரூபிக்கப்பட்டிருக்கு. உலகத்தில் அத்தனை பிரபலங்களும் அந்த தீவில் போய் தகாத செயல்களில் ஈடுபட்டிருக்கார்கள். தகாத செயல்கள்ன்ற வயது குறைந்தவர்களுடன் உடல் உறவு வைப்பது ட்ரம்பும் ஒரு ஆள்.
ஏன் அதில் ட்ரம்ப்பும் ஒரு ஆள் தானே.
அந்த பிரச்சனையிலெல்லாம் மறைப்பதற்காக போடப்பட்ட ரெண்டாவது கோடு தான் இரு கோடுகள் தத்துவம் இருக்குல்ல, ஒரு கோட்டு சின்ன கோடாக்குறாண்டா இன்னொரு கோட்டை போட்டு விட்டா எங்கட கவனம் தான் இங்கே போயிடும்.
வெனிசுவேலா அது பெரிய
அப்போ எப்ஸ்டீன் பிரச்சனை ஒரு பெரிய பூதாகரமான பிரச்சனையாக கொண்டு வரைக்க நிக்கோலஸ் மதுரோவை கடத்தியாச்சு. நிக்கோலஸ் மதுரோவை கடத்தியது வந்து வெனிசுலாவில் இருக்கிற துரோகிகளை வச்சு, துரோகிகள் மூலமாக தான் நிக்கோலஸ் மதுரோ கடத்தப்பட்டார். இப்போ நாங்கள் எல்லோரும் நிக்கோலஸ் மதுரோவை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம், எப்ஸ்டீன் தீவை பற்றி பேசுவது இல்லை.
அவற்றை
நீங்கள் எப்ஸ்டீன் தீவு என்ன என்னட்டால் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அத்தனையும் பேரும் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். என்னோட உளவு இவர் நல்லவர் நினைச்சேன், இவர் எங்கே போயிருக்கிறாரு,
ஒரு எல்லா பெரிய பெரிய பணக்காரர்களும் அங்கே போனாங்க.
அங்கே போனார்களா? நீங்கள் ஏதாவது சொல்ல போறீங்களோ?
வேறு என்ன
ஒப்பீடு ரீதியாக பார்க்க எங்கட தலைவர்கள் பரவாயில்லை போல இருக்கும்.
இல்லை, ஸ்ரீலங்கா எல்லாம் இவ்வளோ நல்ல நாடு. யாரோ இல்லை கன பேர் கொமெண்ட்ஸ்லேயும் போட்டிருந்தவ, நாங்கள் இந்த வெளிநாட்டில் இருக்கிற ஸ்ரீலங்கா நாடு தான் சேஃபான நாடு, பாதுகாப்பான நாடுண்டு.
என்ன சொல்லுங்க அவன் நண்பர்களே, புயல் காற்று அடிச்சது என்றால் ஆலமரம் விழுந்துடும், பெரிய நாணல் புல் விழாது. அதே மாதிரி இந்த உலகமா யுத்தம் அப்படி இப்படி வந்துச்சுன்னா மாலைதீவு, இலங்கை இப்படியான சின்ன சின்ன தீவுகள் தப்பிடும் நண்பர்களே. பெரிய நாடுகளுக்கு தான்.
ஆபத்து.
ஏனென்றால் ரெண்டாவது உலகமா யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட நாடுகள் என்றால் இப்போ இருக்கிற பிரித்தானியா, ஜெர்மனி உள்ள மிகப்பெரிய நாடுகள் எல்லாமே பாதிக்கப்பட்டது. ஆனால் இலங்கை, மாலத்தீவு இந்த சின்ன சின்ன நாடுகளுக்கு பெரிய பிரச்சனை வேற இல்லை.
ஒரு பிரச்சனையும் இல்லை.
அது ஒரு விதத்தில் நல்லதுதான், கடவுள் எங்களுக்கு தர ஒரு நன்மை. ஆக வளம் கூடினாலும் பிரச்சனை தான்.
பிரச்சனை
நண்டு கொளுத்தா வளைய விட்டு வெளியில வரும், வெளியில வந்தால் ஒரே போட ஏதோ வந்து போட்டுருமன்ற மாதிரி தான். இப்போ ட்ரம்ப் வந்து கொளுத்து ஆடுறார். அவருக்கு என்ன செய்யறன்னு விளங்க இல்லை. அவருக்கு நேற்றைய வரலாறை பற்றியும் பிரச்சனை இல்லை, எதிர்காலத்தை பற்றியும் பிரச்சனை இல்லை.
எனக்கு ஒரு ஒரு துப்பாக்கி முனையில் அரும் தப்பில உயிர் தப்பினவர்.
தனக்கு என்ன தேவையோ அடிச்சுட்டு போக வேண்டிய ஒரு மனிதர். இல்லை, அது அதை பற்றி அவருக்கு கவலையே இல்லை.
அது
எனக்கு உண்மையாக கவலை என்னென்றால் ட்ரம்போட கூட இருப்ப இப்போ நாங்கள் இதை பதங்களுக்கு எவ்வளோ எரிச்சலாக வருகிறது. அவருடைய ஒவ்வொரு செயல்களையும் பார்க்க, அவர் மேடையில் டிவியில் கொடுக்குற பேட்டியில் பார்க்க எரிச்சலாகவும் கோபமாகவும் வருகிறது. அவரோட கூட வாழ்கிறவர் என்ற நிலைமையை யோசிச்சு பாருங்க, எப்படி இருக்கு மட்டும். பணம் மட்டும் போதுமா? உணர்வுகள், அன்பு, இது அப்போ அப்படியானவர்களோட வாழ்பவர் என்ற நிலைமையை யோசிச்சு பாருங்க.
ஒன்றுமே இல்லாத ஒரு ஜடம் மாதிரி போயிட்டு.
எங்களை விட அந்த கூட வாழ்றவர்களுக்கு தான் நிறைய வேதனை நண்பர்களே. வேறு என்ன, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.